Sir Ranipet low budget Saravanan பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா போலோ வந்து பாருங்க. சரியான போலோ சார். அடா அடா வண்டியாவது ரொம்ப நறுக்கு சார். அதாவது கருப்பு நெருப்பு அந்த மாதிரி வண்டி பாருங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டு ஓனரு, செம்மையாக இருக்க வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்துட்டாச்சு மூணே கால் லட்சம் கேட்குறாங்க. மூணே கால் கிடையாது, மூணு பாஞ்சு கிடையாது, மூணு பத்து கிடையாது, மூணு ரூபா சொல்கிறாங்க. பணத்தை கண்ணில் காட்டுங்க, மூணு உடச்சி தரம் பாருங்க. தெளிவான வண்டி, சுத்தமாக இருக்க டீசல் வண்டி, லிட்டருக்கு இருபது ரூபா மைலேஜ், எண்பத்தி நாலாயிரம் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு சார். அவ்வளோ அருமையாக தெள்ள தெளிவாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் போட்டு சும்மா கும்முன்னு சார் நச்சுக்குது. உள்ள இன்ட்டில் காட்டுற மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாருங்க. அப்படியே பாருங்க, சூப்பராக சார் வண்டி. உள்ள சீட் கவரு, இன்டீரியரு, டீசலு, தெளிவான பாடி சார் வண்டி. பா செட்டுக்கெலாம் நல்லா சார். சன் டிவி, ராஜ் டிவிலாம் பார்க்கலாம் பொழுது. தெளிவான பாடி சார், பெயிண்ட் ஆகாத வண்டி, ஒரிஜினல் பாடி, நல்லா இருக்கும், விட்றாதீங்க. இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா கோட்டீஸ்வரம் சார், நல்லா பணக்காரவங்க, பல கோடிக்கு அதிபதி. அதாவது நான் போய் நிற்கிறேன், வண்டியெல்லாம் எடுத்துன்னு வந்துட்டேன். அவங்க வீட்டுக்காரன் ஒரு பிச்சைக்காரன் ஒருத்தன் வந்தான். நல்லா கதை வந்தாங்க. நேராக வந்துட்டு, அம்மா தாயே என்னதான் போடுமா அப்படின்னாங்க. அந்த அம்மா வீட்டுலேருந்து வெளியே வந்து பார்த்துட்டு, உனக்கு தான் கை கால் நல்லா இருக்குது, எங்கன்னா ஒய் சம்பாதிச்சாதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்களாம். ஏம்மா உன்னை பார்த்தா கூட சினேகா மாதிரி இருக்கிற, நீ கூட படிக்கிறதுக்கு போகலாமாண்ணா. அந்த அம்மா ஓன்னு அழுகுதா நேத்தி பார்த்துட்டு. என்னம்மான்னு கேட்டாக்கா, என்னை பார்த்து சினேகான்னு சொல்லிட்டே நீ அப்படின்னு சொல்லிட்டு. சினேகா மாதிரி படம் நடிச்சா நீ எங்கேயோ பெரிய ஆளாகிக்கலாமா, நீ தண்டத்துக்கு வீட்டில் உட்கார எல்லாத்தையும் சோத்து வச்சு கொட்டிக்கிறியாம்மா நீ கேட்டானா. அப்போ என்ன பண்ணா, நேராக போயிட்டு நாலு இட்லி கெட்டி சட்னி கொடுத்து அந்த அவன் குத்துற பேருக்கு நீ தாண்டா என் தம்பின்றானாம். அந்தமாரி அன்பான ஒரு நாலு வார்த்தை பேசினா எனக்கு நல்லா இருக்கும் சார். வார்த்தை கனிவான வார்த்தை, அன்பான வார்த்தை பேசி பாருங்க, நல்லா இருக்கும் சார். எப்பவுமே ஒரு கோபமாக பேசினா கூட அவன் எதிர்த்துன்னு கோபமாக பேசாத அன்பான நாலு வார்த்தை பேசினா, அக்கா நான் இருக்கிறேன்னு அந்த வார்த்தை வந்துச்சு பாரு அந்த அம்மாவுக்கு. அதனால் அன்பாக நாலு வார்த்தை பேச நல்லா இருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை சார். நம்ம சொல்கிற வார்த்தைங்க என்றைக்கும் நல்லா இருக்கும் சார் எப்பவுமே. அடுத்து ஒரு வண்டி காட்டுற மாதிரி தெளிவான வண்டி பாருங்கள். காமான் பாஸ் பண்ணு பார்த்தா அப்படியே தந்து அப்படியே. அடுத்து பாருங்க, ஐ டென்னு ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு ரிஜிஸ்டர் ரெண்டு ஓனரு, செம்மையாக இருக்கு சார் வண்டி. ஓனு லட்டுவா தூக்கி போகலாம். நாளைக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அன்னதானம் பண்ணிட்டு வரேன். வந்து சூப்பராக இருக்கா. நிறைய வண்டி வந்துக்குது, பெரிய பெரிய வண்டியில் வந்துக்குது. சிம்பிளாக ஒரு போடுறேன். இன்னைக்கு வீடியோ போட முடியல, அதனால போடுறேன். நாளைக்கு நிறைய வண்டி போடுறேன். அன்னதானம் போயிட்டு வந்துட்டு பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் பன்னெண்டு ரிஜிஸ்டர் ஐ டென் கப்பா இன்ஜின் சரியாக இருக்கு சார். ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ரெண்டு ஐம்பது உடச்சு வாங்கி தரேன்.
ரெண்டே காலுக்கும் குத்துருவேன், ரெண்டு பாஞ்சுக்கும் குத்துருவேன். பணத்தை மட்டும் கண்ணில் காட்டுங்க. ஆனால் ரெண்டே முக்கால் கேட்குறாங்க அவங்க. அவ்வளோ அருமையாக வண்டி, நாலு டயரு, சஸ்பென்ஸு, உண்டாய கம்பெனி. வெறும் நாற்பத்தெட்டாயிரம் தான் வண்டி ஓடிக்குது. தெளிவாக இருக்கும் வண்டி. காட்டுறேன் பாருங்க. பாடிலாம் தெளிவாக சார். இந்த மாதிரி குரோம் போட்டிருக்காங்க, மிரர் குரோம் இருக்குது, சன்வைஸ் இருக்குது. ஒரு பத்து பைசா வேலை கிடையாது. இந்த பாருங்க, டச் ஸ்க்ரீன் செட் இருக்குது. போடணும், ப்ளூடூத் வாங்கி போட்டுங்க. இந்த பாரு, இதான் சார் கவுல் பேனல். கெட்ட காட்டு பாரு, கவுல் பேனல் மட்டும். இந்த பாரு, சூப்பராக பாரு. அப்படியே மணி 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 ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டாக ஜிலேபி மாரி பாரு, ரவுண்டாக இந்த மாதிரி அடிப்படாமல் இருக்கும் பாரு. சூப்பராக சார். ரைட் என்ன விட்டுறாதீங்க. வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கெட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன், குறைச்சிடாதீங்க. நல்ல வண்டிலாம் வந்துக்குது. நாளைக்கு வெளியே காலைல வாங்க, நிறைய வண்டி ஷாப் வீடியோ போடுற மாதிரி பாருங்க. ஆட்டோமேட்டிக் ஒரு அண்ணன் கேட்டிருந்தார் அவர். அருமையான வண்டி, ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனரு, ஆட்டோமேட்டிக் டீசல் வண்டி, சீப் அண்ட் பெஸ்ட்டு தரேன் சார். கஷ்டம் ரெண்டே கால் ரூபா சொல்லியிருந்தேன், அப்புறம் ரெண்டு உடச்சி ஒன்று தொண்ணூறு சொல்லிடுறேன், ஒன்று எண்பத்தஞ்சு கொடுத்துருவாங்க. கெட்ட வாங்க, பேசி தரேன். இன்னொரு வண்டி காட்ட பாரு, வாங்க பாஸ் பண்ணு மேலே. அடுத்து பாருங்க கியா கார்னிட்ஸ். அடாடாடா, உண்மையாக சொல்ல சார், இந்த வண்டிலாம் பார்த்தினாக்கா சார் கியா செல்டோஸ் சார். இந்த வண்டிலாம் பார்த்தீங்கன்னா தொட்டு தான் சார் பார்க்க முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன மாடல் தான் சரியா தெரியல இது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தெரியலையா? இரு ஒரு நிமிஷம் பார்த்துலாம், அப்படியே பாஸ் பண்ணுது பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபது சார் இது. இன்னைக்கு பார்த்தினாக்கா கிள்ளி கிள்ளி வச்சா இருபத்தி நாலு லட்சம், இருபத்தோரு லட்சம், இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய், பதினோரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. வண்டினா வண்டி அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. டீசல் வண்டி, சூப்பராக சார் வண்டி. அலாய்வீல் இருக்குது, டயர் இருக்குது. அதே மாதிரிக்கா உள்ளே பாருங்க, சீட்டில் யார் பேக் என்ன கேட்டுப்பட்டீங்களா? அது பாருங்க, வச்சா டமால் டமால்னு வராத சீட்டு யார் பேக் போடுறாங்க. இதை சிக்கன் ஓட்டிக்கிறாங்க போல இது யார் பேக்குன்னு இது. அதே மாதிரி செட்டு பாருங்க. ஓயாவா போஜா Bose brand super automatic sir வண்டி, சூப்பராக வண்டி.
Bose Bose
அடாடா, cruise control, சரி குரூஸ் கண்ட்ரோல் புழுது செம்மையா சார் வண்டி.
cruise control, steering control,
இதெல்லாம் வந்து ஓட்டுறது பாருங்க. கவுலாம் பார்க்க தேவையில்ல, ரத்தத்தை போய் பார்க்கறது.
seat ventilated seat.
சீட்டு கிட்டலாம் அருமையாக சார். வாழ்ந்த மாதிரி வாங்கின வாழ்க்கை நான் நாடு சாகணும்.
நல்லா இல்லை வண்டியா?
அதான் இது பாருங்க.
அலாவில் காட்டினியா?
Three sixty camera.
Three sixty கேமராவா? லோன் வாங்கினா பாஞ்சு லட்சம் லோன் தரலாம் சார். இது பதினஞ்சு லட்சம் லோன் வாங்கலாமா? உள்ள பின்னால் அப்படி சுற்றி காட்டான், தனியாக காட்டினா நல்லா இருக்கும். இந்த மாதிரி வேணாம் பாரு, எப்படி சூப்பராக பாரு, நச்சுன்னு
டாக்டர் வண்டி.
சூப்பராக சார். பார்க்க பார்க்க சார் சார் என்ன மாதிரியே பேசுகிற அழகா. வண்டி டாக்டர் வண்டி சார் இது. யார் யார் இந்த வண்டி வாங்குறீங்களோ அவங்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபா இரநூறுபா ஊசி ஃப்ரீ. நீ வந்து போட்டு போகலாம், ஃப்ரீயாக போட்டுறான்ட்டாரு. வண்டி வாங்குறது ஃப்ரீ, கமிஷன்லாம் தர மாட்டாராம். வா, நல்ல வண்டி விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். பெத்த தாய் தப்பனை மட்டும் விட்டுறாதீங்க. நான் ஒரு ஒரு வீடியோவில் சொல்கிறேன், எனக்கு அப்பா அம்மா விட்டுறாதீங்க. அதுக்கான சில இதுவே சொல்கிறேன் பாருங்கள். ஒன்னில் ஒரு பையன் நல்லா படிச்சுக்கிறான் சார், சூப்பராக படிச்சுக்கிறான் சார். படிச்சுட்டு வேலைக்கு போவான். அங்கே வந்து ஒரு மீட்டிங் வச்சாங்க. மீட்டிங் வச்சுட்டு போல் எல்லாருக்கும் ஒரு இது கொடுன்னு சொல்லிட்டு வேலை கொடுன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்தாங்க. அதில் பார்த்தா பாஞ்சு பேர் இருந்தாங்க. பதினஞ்சு பேரில் பதினஞ்சு பேர் செலக்ட் பண்ணி அதில் ஒரு பதினாலு பேர் வெளியே போயிட்டாங்களாம். அதில் ஒரு பையன் மட்டும் என்ன பண்ணுவாங்க இருந்தானா, வண்டி பார்த்தா ஃபேன் ஓடிந்துச்சு. அந்த ஃபேனை போயிட்டு ஆஃப் பண்ணிடான், வேஸ்ட்டாக ஓடிதுன்னு சொல்லிட்டு. இன்னொரு ஆறு பேர் வெளியே போயிருக்காங்க. தண்ணி குழாய் தண்ணி வந்து ஒழி இருக்குது. அந்த தண்ணி போய் நிறுத்திக்கிறாப்புல. அங்கேருந்து நேராக போயிட்டு என்ன பண்ணாப்புல, எல்லாம் போயிட்டு போகிற அந்த இது பேப்பர் கொடுப்பான்ல அப்ளிகேஷன் போகிற சொல்ல, எல்லா பேப்பரையும் கீசி போட்டு போயிறாங்க. அந்த பேப்பர்லாம் பொறுக்கி குப்பையில் போட்டுறாங்க. போட்டு நேராக போய் நான் பையன் போயிட்டு அந்த இது பண்ணாங்க பாருங்க, உனக்கு வேலை தரேன்னு சொன்னா பாரு மூணு பேர் ஏன் வந்து உனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டாப்புல. சந்தோஷமாயிடுச்சு அவனுக்கு. என்ன சார் எதுவுமே என்ன கேள்வி கேட்கல அப்பாயின்மெண்ட்னா? நான் வீடியோ கேமராவில் பார்த்தேன், நீ என்னென்ன பண்ண சொல்லிட்டு உனக்கு பொறுப்புணர்ச்சி தாச்சி அப்படின்னு சொன்னேன். இந்த பொறுப்புணர்ச்சி யாரா குத்துன்னு கேட்டாக்கா அவங்க அப்பா. எப்படா கேட்டால் அவங்க அப்பா ரியல் எஸ்டேட் வியாபாரம் பண்ணுறாரா? ஏ தண்டகாரமாக தான் கேரியா, அந்த ஃபேனு ஓட்ட தெரிஞ்சா இல்லையா, அந்த ஃபேன் ஆஃப் பண்ண தெரியாத அவனுக்கு நேரம் குழால் தண்ணி வருது, குழா அது நிறுத்தணும் தெரியாதா, என்ன தெரிஞ்ச பேர் புள்ளியாக்கிறேன்னு சொல்லிட்டு திட்டானே. ஏன்னா அவங்களுக்கு அக்கா ஒண்ணுக்கு தான், அண்ணனா இவன், இவன் தம்பி மூணு பேருமா. அதில் பெரிய புள்ளிக்கு பொறுப்புணர்ச்சி. எங்கள் அப்பா வந்து திட்டி திட்டி என்னை வளர்க்கல, தீட்டி தீட்டி வளர்த்துக்கிறாரு என்ன அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா திட்டத்தில் ஒரு அர்த்தம் இருக்குது. எங்கள் அப்பா திட்டின வாசி தான் அந்த ஞாபகத்தினால எனக்கு பெரிய வேலை. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஐம்ப ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளத்தில் போய் வேலை செஞ்சுட்டாப்புல.
பாருங்க, என்றைக்கோ பெற்றவங்க வந்து திட்டுறதுன்னு சரி ஏற்றுக்காதீங்க, நல்லதாக சொல்லுவாங்க. அவங்க சொன்ன வார்த்தைக்கு நல்ல ஒரு ஜாப், சூப்பர் ஜாப்பு, நல்ல ஒரு லைஃபு, அழகான மனைவி, அழகான குழந்தை. எங்கள் அப்பா பற்றி எனக்கு கவலை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா சந்தோஷமாக இருக்கிறாண்டாரு. அதனால் அப்பா திட்டுறதை பற்றி என்னைக்கும் ஏற்றுக்காதீங்க, நல்லதாக திட்டுவாங்க. பெத்த பிள்ளைல கெட்டு போன நினைக்க மாட்டாங்க சார். நல்லா இருப்போம் சார். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்ல வண்டி விட்டுறாதீங்க. நாளைக்கு காலைல வெள்ளிக்கிழமை இதில் தான் அன்னதானம் போயிட்டு வந்தாலும் வருவேன். ஓனர் இடத்துக்கு வெறும் பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. பணத்தை கண்ணில் காட்டுங்க, ஒன்று கூட குறைச்சி வாங்கி தரேன். அருமையான டீசல் வண்டி, டாக்டர் வண்டி, ஓனர் எடுத்துக்கலாங்க. ஒரு ஊசி பத்து ஊசியில் இருபது ஊசி கூட போடுவார், ஃப்ரீயாக போடுவார். வந்து வந்து போட்டு போனால் துட்டு கேட்க மாட்டார். ஊசி போட்டு வெறும் ஊசி தான், மருந்து கிடையாதுல. நன்றி, வணக்கம் சார். பாருங்க, மணி நாலே கால் ஆச்சு. சரியான வெயிலுங்க, ஒன்றும் முடியல. யார் அடிக்குது பாரு, அத்தையான் காட்டுறாங்க, அவன் கண்ணு கண்ணு கோச போகுது. அருமையான வண்டி பாருங்க. அடுத்து பாருங்க, மகேந்திரா லோகன் விவா டீசல் வண்டி, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டு ஓனர், டீசல் வண்டி, இருபது வரும் மைலேஜ், ஏசி பக்கா ஒர்க்கிங் நல்லா இருக்கா. இது ஒரு டாக்டர் வண்டி தான். கஸ்டமர் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்டாங்க, ரெண்டே கால் ரூபா கேட்டு ரெண்டு ரூபா சொல்லி ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. அருமையான வண்டி, விட்டுறாதீங்க. நான் நேற்று வீட்டுக்கு போயிட்டு வந்தேன், அவ்வளோ அருமையாக இருக்குது வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, லிட்டருக்கு இருபது வரும் மைலேஜ், பிடி டிராவல்ஸ் ஹோட்டலாக இருக்கும். பணம் கட்டு கட்டாக சம்பாதிக்கலாம். ஒரு டிராவல்ஸ் ஓட்டி சம்பாதிக்கலாம். ஒரு சின்ன குடும்பம் அவ்வளோ அருமையாக சம்பாதிச்சிக்கலாம், நல்லாயிருக்கும். அருமையான வண்டி, வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய். யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வம் சார். ரொம்ப சந்தோஷமாக இருக்கு சார். அதாவது ஒரு மனுஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மக்களே தனியாக கூட்டமே வந்து ஆசையாக வந்துனாக்கா, ஒன்று அவனுக்கு பதவி பலம் இருக்கணும், இல்லைன்னா பண பலம் இருக்கணும். இதெல்லாம் இருந்துச்சுனாக்கா தான் எல்லாம் வருவான்னுவாங்க. ஆனால் இதெல்லாம் இல்லாமல் எல்லாம் வரானா அன்பு பாசத்தினால சார் எல்லாம் வருவாங்க. அந்த அன்பு பாசத்தை வந்து நிறைய எனக்கு தேடி கொடுத்துட்டீங்க. நானும் அன்பு பாசமாக அதிகமாக இருக்கிறேன் சார். நல்லா இருப்பேன் சார். எண்ணம் போல் வாழ்க்கை சார். நம்ம எண்ணற எண்ணம் தான். உள்ள இன்ட்ரு காட்டம் பாருங்க, சூப்பராக சார் வண்டி நல்லா இருக்கு பாருங்க. டீசல் வண்டி, லிட்டருக்கு இருபது வரும் மைலேஜு. மகேந்திரா லோகன் விவா. ரெண்டு டயர் நல்லா இருக்கும், ரெண்டு டயர் கம்மியாக இருக்கும். நைட்டு வீடியோ பார்த்துருங்க. நாளைக்கு காலைல எழுந்து திப்பு திப்பு ஓடியாந்துருங்க. வந்து என்னென்ன ஒன்று எடுத்துன்னு போங்க. நிறைய வண்டிக்கு எடுத்துன்னு போங்க.
அப்பா, ரொம்ப த- தள்ளுறாங்க. அருமையான வண்டி சார், விட்டுறாதீங்க சார். இன்னும் ஆறு நாள் தான் இருக்குது. ஆறு நாளில் ஒம்பது பால் அடிக்கணும் இன்னும் நான். ஏதாவது அட்லீஸ்ட் ரெண்டு சிக்ஸு ஒரு ஃபோர் அடிச்சா கூட முடிஞ்சு போச்சு சேர்ந்து. இது எப்படி அடிக்கணும் அடிக்காத எல்லாம் எனக்கு என்ன பண்ணுச்சே, நான் தோத்தா நீங்கள் தோத்த மாதிரி தான், நீங்கள் தோத்தா நான் தோத்த மாதிரி தான். என்னவோ பார்க்கலாம். ஆறு நாள் இருக்குது, ஒம்பது ரன் அடிக்கணும். நீங்கள் தான் உங்கள் கையில் தான் இருக்குது. பார்க்கலாம், நீயா நானா ஜெயிச்சுண்ணா. சரவணன் என்னையும் தோக்க மாட்டேன்னு வச்சுக்கா, எப்படின்னா ஜெயிச்சிருவேன். அப்படி முடியலனா கூட நானே கூட வாங்கிடுவேன் கார், சொல்ல முடியாது. எப்படி ஜெயிச்சிடணும், அவள் தான். விட்டுறாதீங்க, நல்லா இருப்போம் சார். கண்டிப்பாக விற்று காட்டுவோம் சார். ஏன் கவலைப்படுற? வாழ்க்கையில் சோர்வே கூடாது சார். நம்ம என்றைக்கே ஜெயிக்கிறோம் ஜெயிக்கிறோம் பாசிட்டிவாக பேசி பாருங்க, நல்லா இருப்போம் சார். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் இந்த வீடியோ லைவாக வரும். இந்த இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் திருச்செந்தூர் முருகன் காசு. இந்த வீடியோ போட்டு கொஞ்ச நேரம் நின்று நின்று மூஞ்சே கருப்பாகி போச்சு. ஓ நன்றி, வணக்கம் சார்.